இந்தியாவில் படித்துவிட்டு பணக்கார நாடுகளுக்கு போவதா? என கி வீரமணியின் விடுதலை சீற்றம் கொண்டுள்ளது. அதைப் பற்றி பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. டிசம்பர் ஒன்று இருபது தேதி விடுதலையில் செய்தியும் சிந்தனையும் பகுதியில் உயர்கல்வி படித்து பணக்கார நாடுகளுக்கு இடம் பெயர்வோரில் முதலிடம் இந்தியருக்குத்தானாம். என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. அதற்கு கி வீரமணி விடுதலை பத்திரிகையின் சிந்தனை இவ்வாறாக உள்ளது. இப்படிப்பட்டவர்களுக்கு தான் சலுகைகளும் இட ஒதுக்கீடுகளும் ஜோராக மத்திய பா ஜ க அரசால் குவிக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டு மருத்துவத் துறையில் சிறப்பு உயர் பட்ட படிப்பில் இட ஒதுக்கீடு கிடையாது. இதில் மத்திய அரசும் உச்சநீதிமன்றமும் கூட்டு. கி வீரமணியின் மகன் வி அன்பராசு மகள் அதாவது கி வீரமணியின் பேத்தி உயர்கல்வி கற்று இன்று அமெரிக்காவில் இருக்கிறார். அமெரிக்காவிலேயே வட இந்திய மாப்பிள்ளையை மணந்திருக்கிறார். கி வீரமணி வி மோகனா வாழ்க்கை ஒப்பந்த அறிவிப்பு என்கிற தலைப்பில் விடுதலையில் ஜூன் எட்டு இரண்டாயிரத்து பதினைந்து என தேதி குறிப்பிட்டு வந்த ஒரு செய்தி. அமெரிக்காவில் சான்பிரான்சிஸ்கோ நகரில் பணிபுரியும் எங்கள் பேத்தியும் சென்னை திரு வி அன்புராஜ் சுதாகுமாரி ஆகியோரின் மகளுமான செல்வி கவின் அன்புராஜ் அவர்களும் சான்பிரான்சிஸ்கோ நகரில் பணிபுரியும் டெல்லி திருவாளர் முகேஷ் தரேஜா ஷோபா தரேஜா ஆகியோரின் மகனுமான செல்வன் ரோகித் தரேஜா அவர்களும் சான்பிரான்சிஸ்கோ நகரில் பதிவாளர் முன்னிலையில் வாழ்க்கை ஒப்பந்தம் பதிவு திருமணம் செய்து கொண்டனர் என்பதை மிகுந்த மகிழ்ச்சியுடன் அறிவிக்கின்றோம். வாழ்த்தும் அனைவருக்கும் எங்கள் நன்றி. நன்றி. என வெளியிட்டு சிறு குறிப்பாக விடுதலை வளர்ச்சிக்கு ரூபாய் பத்தாயிரம் அளிக்கப்பட்டது எனவும் அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆக இவர்கள் வீட்டு பிள்ளைகள் அமெரிக்காவில் செட்டிலாகும். குப்பனும் சுப்பனும் வீட்டு பிள்ளைகள் பணக்கார நாடுகளுக்கு போனால் வயிறு எரியும் போலும். இங்கே வடவர்கள் எதிர்ப்பை நடத்திவிட்டு வட இந்திய மாப்பிள்ளைக்கு கி வீரமணி பச்சை கொடி காட்டியுள்ளார். இதுவும் பா ஜ க சதியா? அவனவன் படிக்கிறான். வெளிநாட்டுக்கு போக விரும்புகிறவன் போகிறான். இதற்கு பா ஜ க வை குற்றம் சொல்ல என்ன இருக்கிறது. முந்தைய காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் உயர்கல்வி பயின்று யாரும் வெளிநாட்டுக்கு இடம் பெயர்ந்து போகவில்லையா?
பழுதுபட்ட அறிவு கொண்ட கி வீரமணியின் விடுதலை பத்திரிகைக்கு ஒன்று சொல்வோம். படிக்கவும் பணி செய்யவும் வெளிநாடு போகலாம் தவறில்லை. பயங்கரவாத செயலில் ஈடுபடத்தான் வெளிநாட்டுக்கு போகக்கூடாது. ஈரோட்டு கண்ணாடிக்காரர்களாயிற்றே. அதனால் பயங்கரவாத தாக்குதல் நடத்த நாடுவிட்டு நாடு போகிறவனை விட்டு விட்டு. வேலைக்கு வெளிநாடு போகிறவன் மீது பாய்கிறான் என்றால் இவனது அறிவு எவ்வளவு அயோக்கியதனம் பொதிந்ததாய் இருக்கும். எந்த விஷயம் பேசுவதாக இருந்தாலும் ஆழமாய் சிந்தித்து பேச வேண்டும். இதுவரை இந்தியாவிலிருந்து முக்கியமாய் கேரளாவிலிருந்து I S பயங்கரவாத இயக்கத்தில் இணைந்து தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டவனை கண்டித்ததுண்டா? இல்லையே. உதாரணத்திற்கு கடந்த இருபத்தெட்டு மார்ச் இருபது அன்று ஆப்கானிஸ்தானில் குருத்துவாராவில் ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்தது. இஸ்லாமிக் ஸ்டேட் எனும் I S தீவிரவாத அமைப்பு நடத்திய தாக்குதலில் இருபத்தைந்து சீக்கிய பக்தர்கள் கொடூரமாய் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலை தொடர்ந்து துரிதமாகச் செயல்பட்ட ஆப்கான் பாதுகாப்புப் படையினர் மூன்று தீவிரவாதிகளைச் சுட்டுக்கொன்றனர். இந்தத் தாக்குதலில் ஈடுபட்ட மூவரில் ஒரு நபர். கேரளாவின் காசர்கோட்டைச் சேர்ந்த மோசின் என்பவன் என கண்டறியப்பட்டதைத் தொடர்ந்து. இதனை அடிப்படையாக கொண்டு இரண்டாம் பகுத்தறிவு பகலவன் கி வீரமணியிடம். முதலாம் பகுத்தறிவு பகலவன் ஈ வெ ராமசாமி கேள்வி பதில் பகுதியில் ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். ஒருவன் படிப்பதற்கு அயல்நாடு போகலாம், பணிபுரிய அயல்நாடு போகலாம், சுற்றுலா காரணங்கள் மற்றும் மருத்துவ காரணங்களால் அயல்நாடு போகலாம், பயங்கரவாத தாக்குதல் நடத்த அயல்நாடு போகலாமா என கேட்டிருந்தோம். இது நியாயமான கேள்வி தானே. ஆனால் கி வீரமணியின் மூளைக்கு இது அநியாயமான கேள்வியாக தோன்றியுள்ளது. கி வீரமணிக்கு தர்மசங்கடப்படுத்தக்கூடிய கேள்விகளும். அவரால் பதிலளிக்க வக்கில்லாத கேள்விகள் என யாவும் அநியாயமான கேள்வி வகையை சார்ந்தவையே. அத்தகைய புத்திக்காரரின் பத்திரிகை தான் படித்து வேலைக்கு வெளிநாடு செல்பவன் மீது எகிறுகிறது. அறிவற்ற ஒருவன் பகுத்தறிவு காட்ட முனைந்தால் அவர்களது யோக்கியதை இவ்விதமாக தான் இருக்கும். ஈரோட்டு கண்ணாடிக்காரர்களுக்கு அறிவோ நாட்டின் மீது அக்கறையோ என்று ஒன்றிருந்தால் என்ன செய்ய வேண்டும். மருத்துவத் துறையிலும் சரி பிற தொழில் நுட்ப கல்வியிலும் சரி சலுகைகள் மற்றும் இட ஒதுக்கீடு மூலம் உயர் கல்வி படிப்போர். இந்தியாவில் குறிப்பிட்ட காலம் பணி செய்துவிட்டே வெளிநாடு செல்ல வேண்டும் என சட்டமியற்ற போராட வேண்டியது தானே. அமெரிக்காவில் திராவிடர் கழக விழாக்கள் கொண்டாடுபவன் எல்லாம் கள்ளத்தோணியில் அமெரிக்க சென்றவனா? சலுகைகளிலும் இட ஒதுக்கீடுகளிலும் படித்துவிட்டு போனவன் தானே.
பகுத்தறிவானது பாழ்பட்டுள்ள சக மனிதர்களின் அறிவை வளர்க்க உதவ வேண்டுமே தவிர. தங்களின் அயோக்கியதனத்தை மறைமுகமாக பரப்பவதற்கல்ல என்பதை ஈரோட்டு கண்ணாடிகள் புரிந்து கொள்ள வேண்டும். தனி மனிதனை விமர்சிக்கவும் தங்களின் புரட்டை மறைக்கவும் பகுத்தறிவை உபயோகிப்பதால் என்ன பலன் கிடைக்கும். அதனால் தான் பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுபவனை விட்டுவிட்டு. படிக்கவும் வேலைக்கு வெளிநாடு போகிறவனையும் விமர்சிக்கிறார்கள். எதை பேசுவதாக இருந்தாலும் அறிவோடு பேசுங்கள். அப்படி பேச முடியவில்லை என்றால் வாயை மூடிக்கொண்டு இருக்கலாம். மானமாவது கப்பலேறாமல் இருக்கும்.